Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்கள் இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறோம். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், இமேஜ், ப்ரைஸ் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே ஆர்டர் பண்ணி வாங்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கே நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு சின்ன டப்பா தான். இது வந்து ஒரு டெக்கார் பீஸ் மாதிரி லைட் வெயிட் தான் இந்த டப்பா. ஆனால் அதோட அந்த ஆர்ட் டெக்கோ மாதிரி அந்த ஹோல்ஸ் ஹோல்ஸாக இருக்குது. அந்த இதுக்காக இது வாங்கிட்டு வந்திருக்கிறேன் நான். ஏற்கனவே இது மாதிரி ஒரு டப்பா போட்டிருந்தோம், சேல் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் ரெண்டாவதாக போடுறேன். இந்த பீஸ் வந்து உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. ஒரு சைஸ் வந்து உங்களுக்கு ஒரு மூணு இன்ச்சு இருக்குது, மூன்றரை இன்ச்சு இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையிலே உள்ள ஒரு கேக் கேக் பேன் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். அந்த காலத்து பீஸ் இது. இப்போல்லாம் அந்த மாதிரியான இது கிடைக்காது. வித்தியாசமான பொருட்கள் நம்ம போடணும், ஆன்டிக்கில் ஆன்டிக் கலெக்ஷன் அப்படிங்கிறத விரும்புகிறவங்களுக்கு போடணுங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்க பீஸ் தான் அது. இது நல்லா மூடியோடையே இருக்கக்கூடியது. உங்களுக்கு சைஸ் வந்து ஒரு ஆறு இன்ச்சு சைஸ் வரக்கூடியது. அந்த காலத்தில் ஏதோ ஒரு பர்பஸ்க்காக இந்த மாதிரி செஞ்சுருக்குறாங்க. இந்த பீஸ்லாம் இந்த மாதிரி ரேர் பீஸுங்கிறதுனால அவங்க வாங்குற இடத்துலேயே விலை கூட தான். இந்த பீஸ் வந்து உங்களுக்கு இந்த அடி அடி பீஸும் அதுக்கான மூடியும் சேர்த்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாங்க, two thousand nine hundred. Condition இதில் எப்படி இருக்கோ அப்படியே தான் வரும். நம்ம ஓரளவுக்கு உள்ளே மட்டும் நல்லா வாஷ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா அங்கே வாங்குற இடத்துலையே ரொம்ப ஆன்டிக் அப்படிங்கிறதுனால அப்படியே தான் வச்சுருப்பாங்க. எதுவும் பாலிஷ்லாம் பண்ண மாட்டாங்க, அப்படியே தான் கொடுப்பாங்க. இது ஆன்டிக்குங்கிற கேட்டகரியில் வாங்குறவங்களுக்கு தான் யூஸ் ஆகும். அடுத்ததாக பார்க்குறது மாக்கல்ல இருக்கக்கூடிய ரெண்டு மாட விளக்கு தான். இது ரெண்டுமே ஒரே மாதிரி ஹைட்டு ஒரே மாதிரி சைஸில் இருந்தது, அதனால் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அந்த வரம்பில் இருக்கக்கூடிய டிசைன் மட்டும் கொஞ்சம் மாறும், அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் மாறும், மற்றபடி சேமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ரெண்டு பீஸும் சேர்த்து தான் விலை கொடுக்குறேன். ரெண்டுமே சேர்த்து ஜோடியாக உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு விலை கொடுக்குறேங்க. இந்த இடத்துல இந்த வரம்பு டிசைனில் மட்டும் கொஞ்சம் லே சின்ன சின்ன வித்தியாசம் வரும், மற்றபடி ரெண்டுமே பார்க்க ஒரே மாதிரி இருக்கும். இந்த அளவுக்கு ஒரே மாதிரி கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ரேரு. மா பார்த்து தான் வாங்கிட்டு வந்து செட்டு சேர்த்து போட்டிருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு மூங்கிலே இருக்கக்கூடிய ஒரு சால்ட் அண்ட் பெப்பர் சேர்க்கக்கூடிய ஒரு ஷால்ட்டுக்கான ஒரு சேக்கர் தான் அது. இது வந்து ஜப்பான் பீஸு, மூங்கிலே செஞ்சுருக்கிறாங்க. ப்ளஸ் மூங்கிலே மூ மூங்கில் மாதிரி ஒரு ஹேண்ட் பெயிண்டிங்கும் அந்த டிசைனும் இதில் இருக்குது. அடியில் பார்த்தோம்னா கார்க்கு தான் இருக்கும். இதுவுமே உங்களுக்கு ஆன்டிக் அப்படின்றதில் கலெக்ட் பண்ணுறவங்க தாங்க, யூஸுக்கு அப்படிங்கிறது கிடையாது. இந்த மாதிரி பீஸ்லாம் ரேர் பீஸு, ஒரு அதே மாதிரி இன்னொரு பீஸ் கிடைக்காது. ஆன்டிக்குங்கிற கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறது தான். இந்த பீஸ் வந்து உங்களுக்கு நைன் ஃபிஃப்டின்னு விலை கொடுக்குறேங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஏன்னா அடியில் இருக்க கார்க்கெல்லாமே டைட்டாக தான் இருக்கும். அடுத்ததாக பார்க்குறது வந்து உங்களுக்கு மரத்தில், தேக்கு மரத்தில் உள்ள ஒரு ரெண்டு யானை தான். சைஸ் வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு இருக்கக்கூடியது, அகலம் ஆறு இன்ச்சு இருக்கக்கூடிய சைஸில் இருக்கக்கூடியது.
மேலே வந்து ஃபுல்லாக பிளாக் கலர் தான் அவங்க வாங்கின இடத்துல இப்படி தான் இருந்தது, வாங்கிட்டு வந்திருக்கிறேன் நான். நல்ல இதில் வந்து நிறைய ஒர்க் இருக்குது, மேலே டிசைன் ஒர்க்கெலாம் நிறைய இருக்குது. நம்ம மே வேணும்னா மேலே ஒரு கோல்டு கலரில் நம்ம எதுவும் பெயிண்ட் ப லேசாக இது பண்ணிட்டோம்னா அந்த கோல்டு அந்த டெக் டெக்கரேஷன் ஃபுல்லாக தனியாக தெரியும். பட் நம்ம எப்படி வாங்கணுமோ அப்படியே தான் சேலுக்கு கொடுக்குறேன். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டு யானை, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்குது. இன்றைக்கெல்லாம் இன்றைக்கி செ செய்ய கொடுக்க செய்ய கொடுத்து வாங்க முடியலை. இது தேக்கு மரம் தான் சொன்னாங்க கடையில், ஆனால் மேலே வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பீஸ் ரெண்டும் வந்து ஒரு பீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு, ரெண்டு பீஸ் வந்து மூவாயிரத்தி எண்ணூறுரூபா வருங்க. இன்றைக்கி சொல்கிறது எல்லாமே இன்க்ளூடிங் கொரியரு. ஒவ்வொரு வீடியோலேயும் நான் சொல்லணுங்கிறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு ஸ்டீலில் பிளேட்டு தான். இது டெக்கரே டெக்கரேட்டிவ் பிளேட்டு, சாதாரண ஒரு ஸ்டீல் பிளேட்டு தான். பட் அதில் அவ்வளோ டெக்கரேஷன் வந்து அவ்வளோ ஒரு அழகாக அந்த காலத்து பீஸ் இது. நல்ல ஒரு ஃப்ளவர் டெக்கரேஷன் மாதிரி இருக்குது. இவ் இந்த மாதிரியான கண்டிஷனில் கிடைக்காது இந்த மாதிரி பிளேட்டு. நிறைய அந்த மாதிரி பிளேட் அப்பப்போ அங்கங்கே பார்ப்போம். பட் எல்லாத்துலேயுமே துரு ஏறி போயிருக்கும். இது வந்து அப்படியே ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. அந்த காலத்து பிளேட்டு எப்படி இருந்துச்சோ அப்படியே இருக்குது. இன்ன இன்றைக்கும் அந்த பழைய கண்டிஷனில் இருக்குது. பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அந்த காலத்து பிளேட் அப்படிங்கிறது. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு தொள்ளாயிரரூபா நைன் ஹண்ட்ரட்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு கருங்காலி படி தான். ஒரு சின்ன சைஸ், ஒரு மூணு இன்ச் இருக்கக்கூடிய ஒரு சைஸ் தான். கிடைக்க கிடைக்க நம்ம போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் அதை விருப்பப்பட்டு கேட்குறீங்க. படிங்கிறது ஒரு மரம் எடுத்து இந்த அளவுக்கு குடஞ்சி அதில் டேமேஜ் இல்லாமல் வெடிப்பு இல்லாமல் பார்த்து எடுக்கிற செய்கிறதே பெரிய விஷயம். அதில் நமக்கு கிடைக்கிறதுல நல்ல படிகளாக பார்த்து எடுத்துகிட்டு வரோம். இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அடுத்தா பார்க்குறது ஒரு பிஓபி பொம்மை தான். ஜோடியாக இருக்க மாதிரியான ஒரு பொம்மை, ஆண் ஒன்றும் ஆணும் பெண்ணும் ஜோடியாக இருக்கிற மாதிரி. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டின்னு விலை கொடுக்குறேங்க. இது அந்த ரொம்ப பழசுன்னு சொல்ல முடியாது, மாட்ரேட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஏஜில் ஏஜில் இருக்கக்கூடியது தான். முந்நூற்றி ஐம்பது ரூபான்னு விலை கொடுக்குறேன். அதோட பேட்டர்ன் பிடிச்சிருக்கவும் எடுத்துகிட்டு வந்திருக்கிறது தான் நான். அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மத்து தான். மத்துனா இது சாதாரண மத்து இல்லைங்க, வீட்டு யூஸ்க்கெலாம் உள்ள மத்து இல்லை, பெரிய மத்து. மத்தோட சைஸை பார்த்தீங்களா, ரெண்டு அடி மத்து இது. ரெண்டு அடிக்கு ஒரே மரத்தில் செஞ்சது. ரெண்டு அடி தேக்கு மரம் எடுத்து நல்லா பெரிய பீஸ் ஒரு கட்டை நிலக்கட்டைக்கு உள்ள அளவுக்கு சைஸ் எடுத்து அதை அப்படியே முழுசாக வந்து குடஞ்சே செஞ்சுருக்குறாங்க. இது வந்து வீட்டு யூஸ்க்கான மத்து கிடையாது. இது வந்து ஒரே மரம். அந்த இடத்துல வரம்பு பார்த்தா தெரியும், ஒரே மரம், ஒரே மரத்தில் கைப்பிடியை வந்து கடைஞ்சே செஞ்சுருக்குறாங்க. மறுபடியும் சொல்கிறேன், வீட்டு யூஸ்க்கான மத்து கிடையாது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு பெரிய பெரிய ஹோட்டலில் ஒரு சோப் பீஸ்க்காக வைக்கக்கூடிய ஒரு மத்து தான் இது. சைஸ் வந்து அவ்வளோ பெரிய சைஸ் இது. அந்த பீஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க, டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு ஸ்டூல் தான். இதுவுமே இந்த க கலர் வந்து இந்த கலரில் தான் இருந்துச்சு கடையிலேயே, அதனால் அதே இதில் நம்ம வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அதோட சைஸ் வந்து உங்களுக்கு எட்டு இன்ச்சு ஹைட்டுக்கு ஆறு இன்ச்சு வரக்கூடியது. இது எதுக்காக யூஸ் பண்ணலாம்னா, ஒரு பூ உருளிலாம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு நம்ம வாசல்கிட்ட வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பித்தளை உருளியும் அதே மாதிரியே எட்டு இன்ச்சு சைஸ் உள்ளது. இந்த உருளி வந்து உங்களுக்கு தனியாக அது ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேங்க. ஸ்டூல் வந்து ஆயிரத்தி எண்ணூறுபா, தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு விலைக்கு கொடுக்குறேன். இது ரெண்டுமே செட்டாக இருக்குது. செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம், தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு குண்டான் தான். இது நல்லா ஒம்பது இன்ச்சு சைஸ் உள்ளது அகலம். அப்போ நல்லா அந்த காலத்து குண்டான் பொட்டடிச்சே செஞ்சிருது. அந்த காலத்தில் அரிசி இதுவும் அரிசி கழுவு க உளுந்தெல்லாம் ஊற போடுறதுக்கு, கஞ்சி வடிக்கிறதுக்கு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் இந்த ப இந்த பாத்திரம் தான் யூஸ் பண்ணுவாங்க. இது நாலரை இன்ச்சு உயரமும் ஒம்பது இன்ச்சு அகலமும் இருக்குது. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். இந்த குண்டான்லாம் இப்போ செய்யறதே கிடையாது இந்த மாடலில். இதெல்லாம் அந்த காலத்தில் உள்ள குண்டான். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பால் தூக்கு இல்லை எண்ணெய் தூக்குன்னு சொல்லலாம். எண்ணெய் வச்சுக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா பச்சை பிடிக்காம நல்லாயிருக்கும். உள்ள ஈயம் இல்லை, ஈயம் பூசாதது. நல்ல எண்ணெய் தூக்குக்கு எண்ணெய் வாளிக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா பிடிக்க ஒன்றரை லிட்டருக்கு மேலே பிடிக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் நல்ல சைனிங்கில் இருக்கக்கூடியது. இந்த வாளி வந்து ஆயிரத்தி எண்ணூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல சைஸே பெரிய சைஸு, ஒன்றரை லிட்டருக்கு மேலே கொஞ்சம், ஒன்றரை லிட்டரை விட கொஞ்சம் கூடவே பிடிக்கும். நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்ல க கம்பியெல்லாம் நல்ல கனமான கம்பி, கைப்பிடியெல்லாம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு பால் வாளி தான், பால் தூக்கு. இது உள்ள நல்லா ஈயம் பூசி இருக்குது. இதுவுமே நல்ல பெரிய சைஸு, ஒரு ரெண்டரை லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. ரெண்டரை லிட்டர் மூணு லிட்டர் பிடிக்கக்கூடியது. நல்லா இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. மரத்தில் கைப்பிடி கொடுத்துருக்குறாங்க. வெளியிலேயும் நல்ல கண்டிஷனில், உள்ளேயும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. அந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்குறேங்க, டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது மரத்தில் உள்ள ஒரு அஞ்சரை பெட்டி. இது வந்து முழுக்கவே தேக்கு மரம், பர்மா தேக்கு. நல்ல அஞ்சரை பெட்டி எப்படி இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கக்கூடிய ஒரு அஞ்சரை பெட்டி. அஞ்சரை பெட்டினா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ கரெக்டாக இருக்கக்கூடியது. சைஸ் வந்து ஒரு அடியை விட கொஞ்சம் பெருசு, அகலம் வந்து ஆறு இன்ச்சுக்கு மேலே இருக்கக்கூடியது. நல்லா ஆறு கம்பார்ட்மெண்ட்டாக இருக்கிறது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. நல்லா நம்ம கரெக்டாக போட்டு வச்சுக்கலாம். நம்ம அஞ்சரை பெட்டி இது இப்போ கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா ஸ்மூத்தாக மூடியும் நல்லா ஸ்மூத்தாக போய் மூடுறது. இந்த பீஸ் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபான்னு விலை கொடுக்குறேன், டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுங்க. இதில் ஒரு சைடு சா நார்மல் டிசைனும் இன்னொரு சைடு இந்த மாதிரியான டிசைன்லேயே இருக்குது அடிப்பகுதியில். ஒவ்வொரு பீஸுமே நம்ம திருத்தமாக பார்த்து தான் எடுத்துக்கிட்டு வரோம். நம்ம சொந்த பர்பஸ்க்கு வீட்டு பர்பஸ்க்கு எடுத்துகிட்டு வர மாதிரி. அடுத்ததாக பார்க்குறது ஒரு தேக்கு மரத்தில் உள்ள ஒரு மணப்பலகை. இது பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு மணப்பலகைங்க. சைஸ் வந்து ஒன்றரை அடி அகலம், ஒரு அடி கிட்ட நீளம் வரும். ஒரு அடிக்கு கொஞ்சம் கம்மி இருக்கும். முழுக்கவே தேக்கு மரம், பர்மா தேக்கு. கனம் வந்து பார்த்தோம்னா நல்லா ஒரு முக்கால் இன்ச்சுக்கு மேலே கனம் இருக்கும். வெயிட் வந்து ஹெவி வெயிட்டுங்க அந்த பலகை. இது பார்க்கும்போது தெரியாது, வாங்கிட்டு அவங்க அந்த பலகையை தூக்கி பார்க்கும்போது தான் அவங்க உணர உணர முடியும். ப இருக்கிறதுலே நம்ம ஏற்கனவே மணப்பலகை போட்டிருக்கேன், பட் இருக்கிறதுலே இந்த மணப்பலகை வெயிட் வந்து ரொம்ப ஹெவி வெயிட்டு, கனம் கனம் கூட உள்ளது. இந்த பீஸ் வந்து மூவாயிரத்தி நானூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இது வந்து மல்டி நம்ம வந்து இப்போ சடங்கு சுற்றுறதுக்கு, வளகாப்பு பண்ணுறதுக்கெலாம் செய்யும் போது பொண்ணை உட்கார வச்சு செய்கிறது அந்த மாதிரியான பர்பஸ்க்கு, திருவாதிரை சுற்றுறதுக்கு அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க இந்த சைடு. இந்த பீஸ் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரரூபா, மூ சாரி மூவாயிரத்தி நானூறுரூபான்னு விலை கொடுக்குறேன்.
நம்ம பார்க்குறது வந்து ஒரு வெண்ணெய் சட்டி தான். இது பித்தளையில் உள்ள ஒரு வெண்ணெய் சட்டி.
அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் உள்ள ஒரு வெண்ணெய் சட்டி தான். சைஸ் நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு வெண்ணெய் சட்டி.
சாம்பார் வைக்கிறது.
அதுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடியும் இதோட சேர்த்துருக்கோம் சேலில்.
சாம்பார் சட்டி பாலிஷ் சாம்பார் சட்டி தான். பார்த்தீங்கன்னா
மூடி வந்து வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். நல்லா இதுவும் மூடி வந்து அந்த காலத்து மூடி, முழுக்கவே பொட்டடிச்சது. சும்மா லேசாக ஒரு வாஷ் மட்டும் பண்ணியிருக்கிறேன் இப்போ உங்களுக்கு வாங்கிட்டு வந்த வாக்கில்.
பாலிஷ் வந்து நல்லா இருக்கும். எடுத்துட்டு ஒரு
வெண்ணெய் சட்டி வந்து சைஸ் பார்த்தோம்னா ஒரு ஒரு அடிக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் உயரம். அகலம் வந்து ஒரு அடியை விட கொஞ்சம் கூடவே இருக்கும்.
ஒரு தனித்தனி
நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது, டபுள் பாலிஷு, உள்ள ஈயமும் நல்ல கண்டிஷனில் இருக்குது.
நல்லா
ஒரு இருபது லிட்டருக்கிட்ட கெப்பாசிட்டி உள்ளது.
பாலிஷ் வந்து பாலிஷ் போட்டது.
இந்த இது இது வந்து வெயிட் வந்து உங்களுக்கு மூணேகா கிலோ இருக்குங்க.
மூடி வந்து
மூணேகா கிலோவுக்கு உங்களுக்கு ஆயிரத்தி முந்நூறுரூபா ரேட்டு போட்டு தான் நம்ம கொடுக்குறோம்.
அதாவது
இது வரும்பெல்லாமே மடக்கி விட்டது.
உங்களுக்கு வெயிட்
ஆயிரத்தி முந்நூறுரூவா ரேட்டு போட்டோம்னா உங்களுக்கு நாலாயிரத்தி முந்நூறுரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. இந்த வெண்ணெய்ச்சட்டி வந்து நாலாயிரத்தி முந்நூறுரூபா.
மூடி வந்து இந்த ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த மூடி வந்து கிலோ அது வந்து ஒன்னேகா ஒன்று ஒன்று இரநூறு இருக்கும்.
இது மட்டும் அவங்க
மூடி வந்து ஆயிரத்தி இரநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க.
பொருள் எதுவும் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா.
அடுத்ததாக பாக் இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதான். இதில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் மூலியமாகவே காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you friends.